அச்சம் என்பது மடமையடா படத்துல சிம்புக்கு ஜோடியா நடிச்ச மஞ்சிமா மோகன் ரொம்ப ராசியான நடிகைன்னு பேர் வாங்கிட்டாங்க. மஞ்சிமா மோகன் நடித்த 2-3 படங்கள் பெரிய லெவலில் ஹிட் ஆனதுதான் அதற்கு காரணம். மஞ்சிமா மோகனுக்கு விஜய் கூட நடிக்கணும்னு ரொம்பவே ஆசையாம். அதற்காக சில டைரக்டர்களை சந்தித்து வருகிறார். மஞ்சிமா மோகன் இன்னைக்கு வேகமா வளர்ந்து வரக்கூடிய இளம் நடிகை கீர்த்தி சுரேஷ்க்கு போட்டியா வருவாங்கன்னு பேசப்படுகிறது. நடிகை கௌதமியின் மகள் வெள்ளித்திரைக்கு வரப்போவதாகவும், அதற்காக கௌதமி முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பதாகவும், அதற்காக தனுஷை சந்திச்சு பேசியதாகவும், சில டைரக்டர்களை சந்திச்சு பேசியதாகவும் தகவல் வந்தது. ஆனால் கௌதமி அதை மறுத்திருக்கிறார். எனது மகளின் முழு கவனமும் அவளது படிப்பில்தான் இருக்கிறது என்று கூறியிருக்கிறார். ஆனால் தனுஷின் வேலையில்லா பட்டதாரி 2இல் தனுஷுக்கு ஜோடியாக நடிக்கப் போகிறார் என்ற செய்தியும் வந்திருக்கிறது. விரைவில் கௌதமியின் மகளை வெள்ளித்திரையில் காணலாம் என்பதே செய்தியாக உள்ளது. நடிகர் சிம்புவின் அச்சம் என்பது மடமையடா படம் நல்ல ஹிட் ஆனது. இந்த ஹிட்டுக்காக இந்த வெற்றியை கொண்டாடுற வகையில சிம்பு ஒரு பார்ட்டி கொடுத்திருக்கிறார். இந்த பார்ட்டியில நடிகை த்ரிஷா, வரலட்சுமி சரத்குமார், ரம்யா கிருஷ்ணன் மற்றும் சில நடிகர் நடிகைகள் பங்கேற்றனர். இதுல நடிகை வரலட்சுமி சரத்குமார் விஷால் வரலட்சுமியின் காதல் பிரிவுக்கு அப்புறம் சிம்பு கூட ரொம்ப நெருக்கமாக கலந்துகிட்டது ஹாலிவுட் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்படுகிறது. சினிமா தகவல்கள், பொதுவான தகவல்கள் உங்களுக்கு உடனே வந்து சேர இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.